பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷத்தில் ராதிகா வந்து கோபி நம்ம ஃபங்க்ஷனுக்கு இங்கே போகணும் அங்கே போகணும், நம்ம ஃபங்க்ஷனுக்காக நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், என்னுடைய சித்தப்பா சித்தி பெரியப்பான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே திங்ஸ் வாங்கணும், ட்ரெஸ்ஸஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ விஷயம் எல்லாமே மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாக்கியா வராங்க. பாக்கியா வந்ததுமே வந்து ராதிகா வந்து பாக்கியாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டீங்க, அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நன்றின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக வந்து பீஸ்ஃபுல்லாக அவங்களுடைய லைஃப்பை வந்து பயங்கர சந்தோஷத்தில் வந்து என்ஜாய் பண்ணணுன்ற மாதிரி எல்லாம் ரொம்பவே ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம ராதிகா வந்து இந்த மாதிரி வந்து என்னுடைய பெரியப்பா, அதாவது என்னுடைய அண்ணாவுடைய பசங்களுக்கு மேரேஜ் நடக்கிறதுனால நகை எல்லாமே எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராதிகா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, பாக்கியா இது உங்களுடைய இஷ்யூ, நீங்கள் தான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நான் முடிவு பண்ண முடியாது, அதை நல்லா விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கியா கிளம்பி போனதும் கோபி யோசிக்கிறாங்க, இவ ஏதோ பெருசாக பிளான் பண்ணியிருக்கா, ஆனால் என்னென்னு தான் புரியலைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க கோபி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.